தண்ணீரிலே மீனழுதால் கண்ணீரைத்தான் யார் அறிவார். தண்ணியால் மீன் மட்டுமாங்க கண்ணீர் விட்டுக்கிட்டு இருக்கு. இன்றைக்கி தமிழ்நாடே கண்ணீரில் மிதக்கு. ஏன்னா எல்லா பக்கமும் தண்ணீர் வெள்ளம். இயற்கைக்கு முன்னால் மனிதர்கள் எப்போதுமே ஒரு மிகப்பெரிய மிகச்சிறிய தூசிதாங்கிறத இந்த இயற்கை மழை வந்து நமக்கு நிரூபிச்சிருக்கு. அப்பமும் மனிதர்கள் திருந்துவார்களா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. நாம் எப்போதுமே நாம் மனிதர்கள் பண்ணக்கூடிய தவறுக்கு இயற்கையை தான் நாம் குறை சொல்லிக்கிட்டே இருக்கோம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீர்நிலைகள் அந்த ஊருக்குள் புகுந்தது, இல்லைன்னா வீடுகளுக்குள் புகுந்தது, வீடுகளுக்குள் வெள்ளம், நீர்நிலைகள் ஊரை அடித்து சென்றது அப்படின்னு நாமெல்லாம் பத்திரிகையிலே இல்லை சேனல்கள்லையோ செய்தியாக பார்த்துருப்போம். ஆனால் அதோட உண்மையான அர்த்தம் என்னென்னா நாம் யாருமே யோசிக்க மாட்டோம். அது வந்து இயற்கைக்கு நாம் பண்ணின மிகப்பெரிய துரோகம்தான் இந்த அளவுக்கு நம்மளை கண்ணீரில் மிதக்க வச்சிருக்குங்கிற உண்மையை எந்த மனிதர்களும் ஒத்துக்கிட மாட்டோம். அது மழையாக இருக்கட்டும், வெயிலாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல. காடுகள் இருக்குன்னா அங்கே நடு காட்டுக்குள்ளே சில பேர் பார்த்திங்கன்னா அவங்களோட அதிகார பலத்தை பயன்படுத்தியோ இல்லை சட்டப்பூர்வமாகவோ சட்டத்துக்கு புறம்பாகவோ மிகப்பெரிய ஒரு பங்களாக்களையோ வீடுகளையோ கட்டி அந்த யானைகளோட வழித்தடத்தை மறிச்சிருவாங்க. திரும்ப யானைகள் அங்கே வரும்போது யானை ஊருக்குள் வந்தது அப்படின்ட்டு சொல்லுவாங்க. கண்டிப்பாக யானையோட இடத்துல நாம் உட்காந்துக்கிட்டு அதை வாழ்விடத்தை நாம் ஆக்கிரமிச்சுக்கிட்டு நாம் யானைகளை குறை சொல்கிறோம். அதை மாதிரி தான் இப்போ பெய்த கனமழை கூட பார்த்திங்கன்னா இயற்கைக்கு நாம் பண்ணின துரோகத்துக்கு தான் அது மறுபடியும் நமக்கு தண்டனையாக தருது. நாம் யாருமே யோசிக்க மாட்டோம். முன்னாடியெல்லாம் பார்த்திங்கன்னா விளை நிலங்களாக இருந்தது, இன்றைக்கி அது விளை நிலங்களாக மாறிட்டு முன்னாடி நெல் விளைஞ்ச இடங்களெல்லாம் இன்றைக்கி கல்லை நட்டுட்டு மனுஷன் அதில் போய் வீட்டை கட்டிக்கிட்டு தான். வீட்டை கட்டிக்கிட்டு நீர்நிலைகளை ஆக்கிரமித்து தண்ணி எங்கே போவோங்கிற சிந்தனை கூட அந்த நேரத்தில் நமக்கு தேவை ஒரு இடம், இருக்கிறதுக்கு ஒரு வீடு. நாம் வந்து நம்மளை பற்றி மட்டுமே சுயநலமாக யோசிச்சுக்கிட்டு இயற்கையை யோசிக்க மறந்துடுதோம். அதோட விளைவு தான் என்ன பண்ணுதுன்னு பார்த்தீங்கன்னா, இப்படி மிகப்பெரிய ஒரு கனமழையோ இல்லை பெரிய மழையோ வரும்போது அதுக்கு பதிலடி மிகப்பெரிய அளவில் இயற்கை நமக்கு கொடுக்கு. ஆனால் நாம் அப்போ கூட நம்மளோட மனித தவறுகளை யாருமே யோசிக்காமல் இயற்கையை தான் குறை சொல்கிறாங்களே தவிர, மழை அப்படி பெய்தது, கனமழை, அதனால் ஊருக்குள் வெள்ளம், வீடுகளுக்குள் வெள்ளம். நீங்கள் யோசித்து பாருங்கள். இன்றைக்கி ஒரு ஆளுக்கோ இல்லை ஓட்டுக்கோ 2000 ரூபா கொடுக்குறாங்க. அந்த 2000 ரூபா வாங்குறதுனால மக்கள் அடுத்தால தண்ணியில் மிதக்கிற கஷ்டம் நின்றுமா? இல்லை அந்த 2000 ரூபா அரசியல்வாதிகள் கொடுக்கறதுனால அடுத்து மழையிலிருந்து தமிழ்நாட்டையே காப்பாற்றிருமா? இல்லை, கண்டிப்பாக கிடையாது. நாம் வந்து நம்ம பண்ணின தவறுகளை மறைப்பதற்கு தான் முயற்சி பண்ணுதோமே தவிர மீண்டும் மீண்டும் பண்ணி நம்மளோட வருங்கால சந்ததிகளுக்கு மறுபடியும் மிகப்பெரிய ஒரு துரோகத்தை தான் செஞ்சுக்கிட்டுமே இருக்குமே தவிர நம்மளோட தவறுகளை திருத்ததுக்கு யாருமே முன் வரலை. அதை நம்ம கண்டிப்பாக ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். அரசியல்வாதிகளாக இருக்கட்டும், ஒரு ரோட்டில் ரோடு போடும்போது நீர்நிலைகளை எப்படி மறித்து கட்டாமல் ரோடு போடணுங்கிறத அவங்களும் சிந்திக்கிறது கிடையாது. மக்களாக இருக்கட்டும், மக்கள் வீடு கட்டும்போது பார்த்திங்கன்னா பெரிய பெரிய பணக்காரங்களாக இருந்தாங்களா அப்போ உள்ள சூழ்நிலைக்கு ஒருத்தவங்க 6 அடி அஸ்திவாரத்தை ஒசத்தி போடுதாங்க. பக்கத்து இடத்துக்காரங்களை பார்த்தீங்களா அவங்களோட பண பலத்தை காமிக்கக்காண்டி 8 அடி உயர்த்தி அஸ்திவாரத்தை தான் போடுதாங்களே தவிர அந்த தண்ணி வரக்கூடிய தடங்களை நாம் மறிக்கப்படாது. அந்த தண்ணி வரக்கூடிய தடங்களை ஒதுக்கி கால்வாய் மாதிரி சீரமைத்து வீட்டுக்கு பக்கத்துலேயோ வீட்டுக்கு பின்னாடியோ அந்த நீர்நிலைகள் போகக்கூடிய அளவுக்கு யாருமே ஒரு இடத்த ஒதுக்கி வீடு கட்டலைங்கிறது மட்டும்தான் உண்மை. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் நாம் நம்மளே தவறு பண்ணிக்கிட்டு மழை மக்களை இழுத்து செல்கிறது, வெயில் மக்களை வாட்டுகிறது அப்படின்ட்டு இயற்கையை தான் நாம் குறை சொல்லிக்கிட்டே இருக்கோம். நம்மளோட முன்னோர்கள் பார்த்திங்கன்னா முன்னாடியெல்லாம் வேப்ப மரத்தில் ஒரு மஞ்சள் துணியை கட்டியிருப்பாங்க. அதோட அருமை அவங்களுக்கு அப்பவுமே தெரிஞ்சிருக்கு. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா நாம் அதை பாதுகாக்கிறது கிடையாது. அந்த மரங்களை வெட்டிடுறோம், காடுகளை அழிக்கான். மனிதனுக்கு என்னென்ன மனசில் தோணுதோ அவனோட சுயநலத்துக்கு எதையெல்லாம் மாற்ற முடியுமோ மாற்றிக்கிட்டு திரும்ப பார்த்தீங்கன்னா இயற்கை அதுக்கு பதிலடியாக பெரிய பெரிய அடியாக கொடுக்கும்போது நம்மளால் தாங்க முடியாமல் என்ன பண்ணுறோம், மழை பெய்யுது இல்லைன்னா வெயில் அடிக்கி அப்படின்ட்டு இயற்கையை ஒரு குறை சொல்லக்கூடிய சூழ்நிலைகளில் நாம் வாழ்ந்துக்கிட்டு நம்மளோட வருங்கால சந்ததிக்கும் துரோகம் பண்ணுறங்க உண்மையை யாருமே புரிஞ்சிக்க மாட்டேங்கும். நாம் அடுத்து துரோகம் பண்ணாமல் இருக்கணும்னா இப்போ நாமெல்லாம் ஒரு வீடு கட்டுதோன்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு அந்த இடங்களில் அடுத்து மழை வந்தால் தண்ணி எந்த பக்கமாக போகுங்கிறத ஒரு யோசித்து அந்த நீர்நிலைகளுக்கு சரியான முறையில் வழி விட்டு அப்படிப்பட்ட இடங்களில் வீடுகள் கட்டினா மட்டும்தான் அடுத்து மழை வெள்ளத்துலேருந்து நம்மளோட வீடுகளையோ நம்மளோட உயிர்களையோ காப்பாற்றக்கூடிய அளவுக்கு ஒரு நல்லதாக இருக்குங்கிறது என்னோட கருத்து. நன்றி, வணக்கம்.